ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசாலா செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அவிச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் வந்து மல்லாட்டை, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ, தக்காளி, வெங்காயம், அப்புறம் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு. வாங்க எப்படி உருளைக்கிழங்கு செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காஞ்ச பிறகு எண்ணெய் காஞ்சிடுச்சு, பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அது கூட 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து நிலக்கடலை வந்து நல்லா மைய அரைச்சிப்போம், பேஸ்டாட்டம். நிலக்கடலையே பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் வந்து வத்தத்தூள், அப்புறம் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுட்டா இப்போ வத்தத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் மட்டும்தான். இப்போ போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா கிண்டியாச்சு. இதில் உப்பு கம்மியாக இருக்குது, நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் பூவை வந்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுப்போம். இப்போ இது கூட வந்து நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சால மல்லாட்டை அந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மல்லாட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சிம்லேயே வேகட்டும். கடைசியில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கெட்டியாக அரைச்சி வச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டுனா முடிஞ்சிடும். சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மேலே மல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.